Hello friends, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வெளியான அனைத்து திரைப்படங்களோட வெற்றி தோல்வி, முக்கியமாக அந்த திரைப்படங்கள் எவ்வளோ வசூல் செஞ்சுருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பொறுத்தவரை மொத்தமாக இருபத்தி இரண்டு திரைப்படங்கள் வந்து வெளியாயிருக்கு. மங்காத்தாவோட ரீ ரிலீஸும் சேர்த்து இருபத்தி இரண்டு திரைப்படங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் சல்லியர்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டு திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. கருணா, சத்யதேவி, திருமுருகன், ஜானகி உட்பட பல பேர் நடித்து இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. ஸோ அந்த திரைப்படம் வந்து ரிப்போர்ட் வைஸ் வந்து நல்ல விமர்சனம், அதாவது நல்ல ரிப்போர்ட் தான் வந்து கொடுத்தாங்க. பட் தியேட்டர்ஸில் வந்து பெருசாக அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கல. அதிகப்படியாக ஒரு மூணு லட்சம் வரைக்கும் தான் கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஸோ அந்த திரைப்படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் சுரேஷ் காமாட்சி கூட பேசியிருந்தாங்க. அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அனலி. ஸோ அனலி திரைப்படம் ஜனவரி இரண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. தினேஷ் தீனா இந்த திரைப்படத்தை வந்து இயக்கினாங்க. இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க வந்து சிந்தியா, கபீர்தூன் சிங், சக்தி வாசுதேவன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படமும் அதிகப்படியாக வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே கூட கலெக்ஷன் பெறல. அண்ட் மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் டியர் ராதா. ஸோ அந்த திரைப்படத்தை பிரவீன் கே மணி இயக்கினாங்க. இதுவும் ஜனவரி இரண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. சரவண விக்ரம், ஹசலி, ராஜேஷ் பாலச்சந்திரன், சாய் தினேஷ் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் அதிகப்படியாக ஒரு நாலு லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஆனாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் இதுவும் ஒரு தோல்வி தான். ஸோ தொடர்ந்து மூன்று படங்களும் வந்து தோல்வி திரைப்படமே வந்து அமைந்து விட்டது. அண்ட் அடுத்ததாக நான்கா நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி. இதுவும் ஜனவரி இரண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. சந்தோஷ் ரியான் திரைப்படத்தை இயக்கினாங்க. அஷிகா அசோகன், அதேமாரி சந்திரா அனில், சீனன், ஐஸ்வர்யா உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸோ அதிகப்படியாக வந்து ஒரு நாலு லட்சம் இல்லை நாலு லட்சம் தான். ஸோ இதுவும் ஒரு தோல்வி திரைப்படமே வந்து அமைந்து விட்டது ஜனவரி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆகி. அண்ட் அடுத்தாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் காக்கா. காக்கா திரைப்படமும் ஜனவரி இரண்டாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. தேனி கே பரமன் திரைப்படத்தை இயக்கினாங்க. ஸோ இனிகோ பிரபாகரன், அதேமாரி சின்ராயன், முனிஷ்காந்த் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ காக்கா திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகப்படியாக வந்து ஒரு ஏழு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ இதுவும் வந்து தோல்வி திரைப்படம் தான். இதோட இந்த படங்களோட தயாரிப்பு செலவுலாம் அதிகப்படியாக ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக ஜனவரி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் தி பெட்டு. ஸ்ரீகாந்த் அவர்கள் ஹீரோவாக வந்து பண்ணிருப்பார் பெட்டு திரைப்படத்தில். மணி பாரதி இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. ஸ்ரீகாந்த் அவர்களுடன் இணைந்து ஜான் விஜய், ஸ்ருதி டாங்கே, தேவி பிரியா உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் அதிகப்படியாக வந்து ஒரு ஏழு லட்சத்துக்கிட்ட தான். ஸோ அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. ஸோ எனிவே இந்த தி பெட் திரைப்படமும் வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. ஸோ தயாரிப்பு செலவுலாம் மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது நாற்பது லட்சம் தான் வந்து இருக்கும். அதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. அண்ட் அடுத்த இரண்டாவது வாரம் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற திரைப்படம் பராசக்தி. ஜனவரி பத்தாம் தேதி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆச்சு. சிவகார்த்திகேயனோட இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். நம்ம ரவி மோகன் அவர்கள் வில்லனாக வந்து நடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன் அகைன்ஸ்டாக. ஸோ அதில் அவர்கள் இருக்கார். ஜிவி பிரகாஷ் அவர்களோட இசையில் நூறாவது திரைப்படம். சுதா கொங்கரா இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. அப்படி இப்படின்னு நிறைய எதிர்பார்ப்பு. ஸோ ரெட் ஜெயிண்ட்டு இன்பநிதி வந்து இந்த திரைப்படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகனுக்கு போட்டியாக நாங்கள் வரண்டா அப்படின்னு வெயிட்டியை மடிச்சுக்கிட்டு வந்துச்சு பராசக்தி. ஜனநாயகன் திரைப்படம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆகிடுச்சு. ஆனால் பராசக்தி நிலமை என்ன ஆச்சு அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். படம் வந்து ஆஹா ஓஹோ அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது, அதேமாரி படு மட்டம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். ஒரு content orient movie. So Hindi language அகெயின்ஸ்டாக, அந்த திணிப்புக்கு அகெயின்ஸ்டாக இந்த திரைப்படம் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ ரவிமோகன் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சது. சிவகார்த்திகேயன் அதர்வாவை விட வில்லனிசம் வேறு லெவலில் இருந்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு பராசக்தி. பட் இருந்தாலும் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது பத்தவே பத்தாது. நம்ம ஆல்ரெடி நிறையா வாட்டி வந்து சொல்லியிருக்கோம் பராசக்தியை பொறுத்தவரை. ஸோ நூற்றி முப்பது கோடிக்கு மேலே இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு. ஆனால் நூறு கோடி தான் வந்து கலெக்ஷனு. ஸோ ஃப்ளாப்பு. அண்ட் அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் கார்த்தி அவர்கள் நடித்த வா வாத்தியார். ஜனவரி பதினாலாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. நலன் குமாரசாமி அவர்களோட இயக்கத்தில் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையில் கார்த்தி, சத்யராஜ், ராஜ்கிரண், அதேமாரி நம்ம ஆனந்த்ராஜ், கிருத்தி ஷெட்டி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட் படம் மாரி வந்து இருந்துச்சு. எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து பிடிக்கும். ஆனால் ஓவராலாக எல்லா ரசிகர்களும் வந்து பிடிக்கல இந்த திரைப்படம் வந்து. கார்த்தி அவர்கள் திரைப்படங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு படும் தோல்வினா கண்டிப்பாக நம்பர் ஒன்னில் வா வாத்தியார் சொல்லலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து ரொம்ப மட்டமாக வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுச்சு. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு பதிமூணு கோடிக்கு தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இருபத்தைந்துலேருந்து முப்பது கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு படும் தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது கார்த்தி அவர்களுக்கு. ஸோ கார்த்தி அவர்கள் மீசையை எடுத்தாலே படம் வந்து ஃப்ளாப்பு போல். ஸோ காற்று வெளியிடை, ஜப்பானு, அதை தொடர்ந்து வா வாத்தியார், அதில் டாப்பில் இருக்கிறது வா வாத்தியார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் அடுத்தா இதே ஜனவரி பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜீவா அவர்கள் நடித்த ThalaivarThambiThalaimaiyil திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த திரைப்படத்தை இயக்குனது நிதிஷ் அவர்கள். ஸோ ப நிதிஷ் சகாதேவன் முழு பேர். விஷ்ணு விஜய் திரைப்படத்துக்கு இசை. ஜீவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது கோ படத்துக்கு பிறகு சொல்கிற வசூல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல். ஸோ இப்போ வரைக்கும் பொங்கல் திரைப்படங்கள்லேயே ஸோ ஸ்டில் இந்த திரைப்படம் தான் நல்லாவே வந்து ஓடிட்டு இருக்குது. உண்மையிலே வந்து வேறு லெவலு. ஸோ நிறைய திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாலாம் வந்து பக்கங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ எப்பவுமே வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களோட சேர்ந்து இந்த திரைப்படமும் தியேட்டரில் ஓடுதுன்னா அப்போ பார்த்துங்க. அதுவும் மெயின் ஸ்க்ரீனில் screen one, screen two, screen த்ரீன்னு சொல்லுவாங்க. ஸ்க்ரீன் ஒன்லேயே நான்கு காட்சிகள் அதிக திரையரங்கெலாம் வந்து ஓடிட்டு இருக்கு ட்ரிபிள் டிஏ. அதேமாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் நாற்பத்தி மூணு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகப்படியாக பத்து கோடி தான், அதுக்கு மேலே கிடையாது. அப்போ பார்த்துங்க எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்ட்டு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தமிழ் சினிமாவில் முதல் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து அமைஞ்சு பொங்கல் வின்னர் அப்படின்ற ஒரு பேரையை வந்து எடுத்திருக்கு ட்ரிபிள் டி திரைப்படம். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வின்னர் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. போன வருஷம் எப்படி விஷால் அவர் கூட மதகஜ ராஜா அன்எக்ஸ்பெக்டட் வின்னராக வந்து அமைஞ்சதோ பன்னெண்டு வருஷம் கழிச்சு டிலேவாகி ஸோ ஜீவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்து பொங்கல் வின்னராக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வின்னராக வந்து தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையிலே வந்து இந்த பொங்கல் அன்னைக்கு ஜனநாயகன் வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து ஸோ ஜனநாயகனுக்கே வந்து டஃப் கொடுத்துருக்கும் போல ட்ரிபிள் டி. அண்ட் அடுத்தா ஜனவரி மூன்றாவது வாரம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் ஹாட்ஸ்பாட் டூ மச். ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஹாட்ஸ்பாட் டூ மச் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனது விக்னேஷ் கார்த்திக் அவர்கள். இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க பிரியா பவானி சங்கர், எம் எஸ் பாஸ்கர், தம்பிராமையா, ரக்ஷன், அஸ்வின் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் மேக்ஸிமம் வந்து கிடச்சிது. பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ வரைக்கும் நாலரை கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்று ஜஸ்ட் ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு ஹாட்ஸ்பாட் டூ மச் திரைப்படம். ஸோ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு வந்து ஐந்து கோடிக்கு மேலே கண்டிப்பாக வந்து இருக்காது. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஸ்டில் இன்னும் நல்லா வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது பல திரையரங்கில். கண்டிப்பாக ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைந்து விடுது. அதே ஜனவரி இருபத்தி மூணில் திரௌபதி பார்ட் டூ திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனது ஆப்வியஸ்லி தெரியும் உங்களுக்கு, மோகன்ஜி அவர்கள். ஸோ ஹீரோவாக ரிச்சர்ட் அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. ரக்ஷனா, அதேமாரி ஜானி, நட்டி சுப்பிரமணியம் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை வந்து பெறவில்லை. ஸோ அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், மோகன்ஜி அவர்களோட இன்டர்வியூ பார்க்கும்போதே ஆஃப்டர் படம் ரிலீஸ் ஆன பிறகும். ஸோ இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு ரெண்டே முக்கால் கோடி வரைக்கும் வந்து கலெக்ஷன் பட்டிருக்கு. அதாவது ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும். ஸோ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு நிறைய பேர் வந்து எட்டு கோடி பத்து கோடிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது திரௌபதி பார்ட் டூ ஒரு தோல்வி திரைப்படமே. அண்ட் மூன்றாவதாக ஜனவரி இருபத்தி மூணு ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் ஜாக்கி. ஜாக்கி வந்து ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். ஸோ இந்த திரைப்படம் பார்த்தவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கெடா சண்டை வேறு லெவலில் இருக்குது, படமும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த திரைப்படத்தை வந்து பிரபாபால் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருந்தாங்க. யுவன் கிருஷ்ணா, ரித்தன் கிருஷ்ணா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. அம்மு அபிராமி, மதுன் சுதர் ராவோ அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ஒரு சில லட்சங்கள் தான். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு எண்பதுலேருந்து ஒரு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்று ஒரு ஜஸ்ட் ஒரு அபோவ் ஆவரேஜ் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் அதே ஜனவரி இருபத்தி மூணில் vangalavirikuda அப்படின்ற ஒரு திரைப்படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்கி ஹீரோவாக நடித்தது குகன் சக்கரவர்த்தி அவர்கள். ஸோ குகன் சக்கரவர்த்தி அவர்கள் இணைந்து பொன்னம்பலம், வையாபுரி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் ஒரு நான்கு லட்சத்துக்கு மேலே தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு அதிகப்படியாக வந்து ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்ளாப் மூவி தான். அண்ட் அதே ஜனவரி இருபத்தி மூணுக்கு ரிலீஸ் ஆன மாயபிம்பம். ஸோ மாயபிம்பம் திரைப்படத்தை சுரேந்தர் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. ஆகாஷ், ஜானகி, ஹரிகிருஷ்ணன், ராஜேஷ் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படமும் வந்து பார்க்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் அதிகப்படியாக ஒரு பத்துலேருந்து பதினொன்று பதினொன்று பன்னெண்டு லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ இது ஒரு ஆவரேஜ் அல்லது பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி திரைப்படம் தான் மாயபிம்பம் திரைப்படமும். அண்ட் ஃபைனலாக இதே ஜனவரி இருபத்தி மூணில் மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆச்சு. வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையில் தலையோட ஐம்பதாவது திரைப்படம். தல அஜித் அவர்களுடன் இணைந்து நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன், த்ரிஷா, லக்ஷ்மி ராய், ஆண்ட்ரியா, அஞ்சலி அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ மங்காத்தால எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு வில்லனா வந்து நடிச்சிருப்பாருன்னு ஆப்வியஸ்லி உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குழந்தையா இருந்தவங்க, சின்ன வயசில் இருந்தவங்க, பிறக்காதவங்கலாம் இப்போ பார்த்து வேறு லெவலில் வந்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. என்னடா ஒரு ஐம்பதாவது திரைப்படத்தில் இப்படிப்பட்ட ஒரு கெட்ட ஒரு கொடூரமான வில்லனா தலை நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கை தமிழில் இன்ட்ரடியூஸ் பண்ணவரும் தலை தான் இந்த திரைப்படம் மூலிமா. ஸோ இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் அதிகப்படியாக இருபத்தி மூணு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு பிக்கெஸ்ட் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு ரீ ரிலீஸில். அதாவது நீங்கள் வந்து சொன்னால் நம்பணும் தான், கில்லி தான் ஃபஸ்ட்டு ரீ ரிலீஸில். நான் ஒன்றும் விஜய் ரசிகர்லாம் தீவிர விஜய் ரசிகர்லாம் வந்து தெரியாது. அஜித் மற்றும் விஜய் காமனாக எனக்கு பிடிக்கும். பட் உண்மையை சொல்லி ஆகணும், கில்லி வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ ரெண்டாவது பிளேஸை மங்காத்தா வந்து பிடிச்சிருக்கு இருபத்தி மூணு கோடி கிட்ட. இன்னமும் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் ஹிஸ்ட்ரி வந்து படைச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரீ ரிலீஸில். எத்தனை பேர் மங்காத்தா திரைப்படத்தை ரீ ரிலீஸில் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணி கண்டு மகிழ்ந்தீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங், எந்த அளவுக்கு ஒரு பேனரு, ஃப்ளக்ஸு, கட் அவுட்லாம் வச்சு கொண்டாடினாங்களோ அதேமாரி ஒரு பு புது திரைப்படம் ரிலீஸ் ஆன மாரி இந்த வருஷமும் நல்ல ஒரு பெரிய பெரிய கட் அவுட்டு பேனரு அப்படிலாம் வச்சு ஒரு திருவிழா மாரி கோலாகலமாக வந்து கொண்டாடினாங்க தலையோட ரசிகர்கள் நம்ம தமிழ்நாட்டில் மங்காத்தா திரைப்படத்தை. அதேமாரி ஓவர்சீஸ் வெளிநாட்டிலையும் வந்து ரொம்ப வந்து ரசித்து நிறைய பேர் கூட்ட கூட்டமாக வந்து பார்த்தாங்க. அண்ட் அடுத்த ஜனவரி முப்பது ஜனவரி கடைசி வாரத்தில் எந்தெந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு அப்படி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி அரவிந்த் சாமி நடித்த காந்தி டால்கேஸ். ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனது கிஷோர் பண்டராக் பெலிகர் அவர்கள். திரைப்படத்தில் மக்கள் செல் விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி, அதிதி ராவோ, சித்தார்த் ஜாதவ் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இது ஒரு சைலண்ட் மூவி, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஊம படம் பார்த்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ மெர்க்குரிக்கு பிறகு ஸோ இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் அதிகப்படியாக வந்து ஒரு மூன்றரை கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஒரு பத்து கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி தான் ஆப்வியஸ்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஸோ இது ஒரு க்ரியேட்டிவிட்டி மாரி, ஸோ ஏதோ ஒரு புதுமையாக காட்டணும் அப்படின்ட்டு இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒரு தோல்வி தான். அண்ட் அடுத்த இரண்டாவது அதே ஜனவரி முப்பதாம் தேதி ராட்டை அப்படின்ற ஒரு சிறிய திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. சக்திவேல் நாகப்பன் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. ராட்டை திரைப்படம் ரொம்ப சிறிய திரைப்படம், ஒரு சில திரையரங்கில் ஒரு சில காட்சிகள் மட்டுமே வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து ஒரு ஐந்து இல்லை ஆறு நாட்கள் வந்து கடந்து விட்டது. அதிகப்படியாக வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ ராட்டை திரைப்படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. தயாரிப்பு செலவு ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே வந்து இருக்கும். அண்ட் அடுத்த அதே ஜனவரி முப்பதாம் தேதி முனிஷ்காந்த் அவர் கூட திரைவி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ திரைவி திரைப்படத்தை கார்த்திக் தட்சிணாமூர்த்தி இயக்கினாங்க. முனிஷ்காந்த், அஸ்னா ஜவேரி, நிழல்கள் ரவி, அசோக் குமார் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இதுவும் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் ஒரு ஐந்து லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது திரைவி திரைப்படமும் ஒரு தோல்வி திரைப்படமே. அண்ட் அடுத்ததாக மூன்றாவதாக ஜனவரி முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆன லாக்டவுன். லாக்டவுன் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாட்டி வந்து போஸ்ட்பண்ட் ஆகி போஸ்ட்பண்ட் ஆகி ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிவிட்டது. ஸோ லாக்டவுன் திரைப்படத்தை இயக்குனது ஏ ஆர் ஜீவா அவர்கள். அனுபமா பரமேஸ்வரன், சார்லி, நிரோஷா, பிரியா வெங்கட் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு ரிவ்யூ வாங்கி இந்த திரைப்படம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு ஐந்து கோடிக்கு மேலே கலெக்ஷன் பெற்று ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு லாக்டவுன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை தயாரித்தது லைக்கா நிறுவனம். பெரிய பெரிய திரைப்படங்கள் தயாரித்த லைக்கா நிறுவனம் பெரிய பெரிய ஃப்ளாப்பை கொடுத்து ஆனால் சிறிய பட்ஜெட் மூவியை கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஹிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவே லாக்டவுன் திரைப்படம் ஒரு ஹிட்டு. அண்ட் அடுத்தாக பார்க்க போகிற திரைப்படம் கிஷோர் அவர்கள் ஹீரோவாக நடித்த மெல்லிசை. மெல்லிசை திரைப்படத்தை திரவுன்றவங்க வந்து இயக்கியிருந்தாங்க. ஸோ இதுவும் ஜனவரி முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கிஷோர் அவர்களுடன் இணைந்து ஜார்ஜ் மரியான், ஹரிஷ் உத்தமன், அதேமாரி சுபத்ரா ராபர்ட் உட்பட பல பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இது மிக்ஸ் ரிவ்யூஸ் தான் கிடச்சிருக்கு. ரொம்ப டிலே ஆகி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் மெல்லிசை. அதிகப்படியாக வந்து கிஷோர் நடிச்சிருந்தாலும் ஒரு எட்டு லட்சம் ஒரு ஒம்பது லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு தோல்வி திரைப்படம் தான். ஸோ கிஷோர் அவர்களோட இந்த மெல்லிசை திரைப்படம். ஆனால் ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு நல்ல ஒரு குடும்ப திரைப்படமாக வந்து எடுத்திருக்காங்க. பட் தோல்வி. அண்ட் அடுத்தாக வடிவுக்கரசி அவர்கள் நடித்த கிராணி. கிராணி திரைப்படமும் ஜனவரி முப்பதாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. விஜய க குமரன் திரைப்படத்தை இயக்கினாங்க. வடிவுக்கரசி, சிங்கப்புலி, திலீபன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்மால் பட்ஜெட் மூவி தான். ஒரு ஹாரர் மூவி மாரி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் பெருசாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கல்லா கட்டல. ஸோ இப்போ வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் கிராணி திரைப்படமும் ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது தயாரிப்பு செலவை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் அடுத்த லாஸ்ட்டாக பார்க்க போது திரைப்படம் தினேஷ் அவர்களோட கருப்பு பல்சர். நம்ம அட்டகத்தி தினேஷ், கெத்து தினேஷ், விஆர் தினேஷ் எப்படி வேணாலும் சொல்லலாம் லப்பர் பந்துக்கு பிறகு. ஸோ இந்த கருப்பு பல்சர் திரைப்படத்தை இயக்குனது நம்ம முரளி கிருஷ் அவர்கள். தினேஷ் அவர்கள் இணைந்து ரேஷ்மா வெங்கடேஷ், மதுனிகா, சரவணா சுப்பையா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில தரப்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சில தரப்பு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ரெண்டு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது பத்தாது, ஏன்னா வந்து ஏழு கோடிக்கு மேலே தயாரிப்பு செலவு. ஸோ இப்போதைக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஃப்ளாப்பு, ஆனால் படமாக வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் எந்தெந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்க, எந்தெந்த திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ அப்படின்றதே வந்து சொல்லுங்கள். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் எந்தெந்த திரைப்படம் வந்து எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு, அது ஹிட்டாக ஃப்ளாப் பண்ணுறதையும் நான் தென்ன தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for watch.